மெலட்டூர் ஶ்ரீ சித்தி புத்தி தெட்சணாமூர்த்தி vinayagar கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பிரமோற்சவ விழாவில் சம்பிரதாய பஜனை நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் மெலட்டூர் சித்தி புத்தி vinayagar கோவிலில் 10 நாட்கள் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா 28ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் 29ஆம் தேதி கொடியேற்றமும் 30ஆம் தேதி அபர்ணா ரமேஷ் குழுவினரின் சம்பிரதாய பஜனையும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. செப்டம்பர் 2ஆம் தேதி ஓலைச்சப்பரத்தில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும், 4ஆம் தேதி அம்பாள் திருக்கல்யாண வைபவமும், தினசரி சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளது. விழா ஏற்பாடுகளை கலைமாமணி எஸ் குமார் செய்து வருகிறார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.